Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான சிம்பிளான ஒரு breakfast recipe. எப்போவுமே இட்லி தோசைன்னு இல்லாமல் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செஞ்சு பார்க்கலாம். செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு 1.5 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் அரைச்சதோ இல்லை கடையில் வாங்கினதோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். 1.5 கப் அளவு மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கடலை மாவு கூடயே 1 டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் ரவை சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு அரை டீஸ்பூன் வரைக்கும் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், கூடவே வந்துட்டு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட் இது வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒரு விஸ்க் வச்சு மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு விருப்பமான மசாலா எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சாட் மசாலா சேர்க்கலாம், இல்லை சீரகத்தூள், மல்லித்தூள் எது வேணாலும் நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா அந்த மாதிரி கரைச்சிக்கணும். ஒரு விஸ்க் வச்சு நல்லா அந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னும் ஒரு 1/4 கப் அளவு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தம் 3/4 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் எடுத்துருக்கிற மாவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி கொஞ்சம் முன்ன பின்ன தேவைப்படும். நல்லா ஒரு இட்லி மாவு மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கணும். அந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மட்டும் ஈனோ சேர்த்துட்டு கொஞ்சமாக அதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா இதோட சேர்த்து மாவோட கலந்துக்கோங்க. நல்லா ஈனோ மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி ஒரு விஸ்க் வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் நல்லா அந்த மாதிரி பீட் பண்ணி மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். மாவு வந்து கலந்து எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இது கூட சேர்க்கறதுக்காக வந்துட்டு இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய தக்காளியை உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த தூளை மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பாதி அளவு வெள்ளரிக்காவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து 1/4 டீஸ்பூன் உப்பு, கொஞ்சோண்டி சாட் மசாலா, ஒரு 1/4 டீஸ்பூன் இல்லை பாதி அளவு சாட் மசாலா, கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். முடிஞ்ச அளவு எல்லா காயுமே நல்லா பொடுசாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கேப்சிகமோ இல்லை கேரட்டோ எது சேர்த்தாலும் பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை வேக வச்சு எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. இதில் நல்லா அடியில் நெய்யோ இல்லை எண்ணெயோ தடவி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இதுக்கு நடுவில் இன்னொரு சின்ன பவுலை அந்த மாதிரி திருப்பி வச்சு அதுலேயே மேல் பக்கம் நல்லா எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம கலந்தெடுத்த மாவை வந்து நிரப்பி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக பவுல் மேலே வரைக்கும் வர மாதிரி விடாமல் ஒரு முக்கால் வாசி அளவுக்கு மட்டும் நிரம்புற மாதிரி இந்த மாதிரி மாவை ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பேனில் அடியில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. மேலே இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். நீங்கள் இட்லி பாத்திரத்திலே கூட வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த பவுலை நம்ம மேலே சேர்த்துட்டு மேலே ஒரு இலை வச்சு இன்னொரு தட்டு போட்டு நம்ம மூடிக்கலாம். இப்போ இது ஒரு மூடி போட்டு அப்படியே விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க.
நல்லா வெந்ததுக்கப்புறமும் பார்க்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நான் நல்லா ஒரு 10 நிமிஷம் வேக வச்சாலே சூப்பராக வெந்து வந்திருக்கும். மேலே தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரணும். அப்படி வந்ததுன்னா நீங்கள் எடுத்துடலாம். இப்போ இது லேசாக சூடு ஆறுனதுமே திருப்பி வச்சு லேசாக தட்டினீங்கன்னா இந்த மாதிரி பவுலேருந்து ஈஸியாக பிரிஞ்சு வந்துடும். அடியில் நம்ம சேர்த்த பவுலை இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதில் நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி அடியில் இந்த மாதிரி கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. தடவிட்டு மேலே சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் க்ரீன் சட்னி கூட சேர்த்து நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.